சோஸ்டம் ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து வேத தியானத்தை நம்ம பார்த்துட்ருக்கோம். நீங்கள் ஆதியாகமம் 1வது அதிகாரத்தில் நீங்கள் வந்து 24லேருந்து 31 வரைக்கும் பார்த்தீங்கன்னா, அந்த கடைசி நாளில் உருவாக்கிட்டு தேவன் என்னெல்லாம் செய்தார் அப்படிங்கிறது அதில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கிறார். அப்போது காட்டு மிருகங்கள், ஊரும் பிராணிகள், நாட்டு மிருகங்கள் இதெல்லாம் படிச்சுட்டு மனுஷனையும் படைச்சிட்டு தேவன் வந்து ஒரு வார்த்தையை சொல்லுகிறார் 28வது அதிகாரத்தில். பின்பு தேவன் அவர்களை நோக்கி, யாருன்னா ஆணும் பெண்ணுமாக தேவன் உருவாக்கினவர்களை நோக்கி, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி அதை கீழ்ப்படுத்தி சமுத்திர மச்சங்களையும் ஆகாத்து பறவைகளையும் பூமியில் மேல் நடமாடுகிற சகல ஜீவ ஜந்துக்களையும் ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி தேவன் அவர்களை ஆசீர்வதித்தார். அப்போ தேவன் வந்து உருவாக்குன உடனே என்ன அசைன் பண்றாருன்னா, அவங்களுக்கான ஒர்க்கை அசைன் பண்றார். கீழ்ப்படுத்தணும், ஆண்டு கொள்ளணும், இது ரெண்டு ஒர்க்கு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே கீழே வந்தீங்கன்னா 30வது வசனத்தில், பூமியில் உள்ள சகல மிருக ஜீவன்களுக்கும் ஆகாயத்தில் உள்ள சகல பறவைகளுக்கும் நான் என்ன செய்கிறேன், எல்லாவற்றுக்கும் பசுமையான சகல பூண்டுகளை ஆகாரமாக கொடுத்தேன். ஆகாரத்தை பற்றி பேசுகிறார். அப்போ முதல்ல வேலையை குறித்து பேசுகிறார், அதற்கப்புறம் ஆகாரத்தை குறித்து பேசுகிறார். வேலையாள் தன் கூலிக்கு பாத்திரனா இருக்கிறான். நீ வேலை செய்ய, நான் உனக்கு அதுக்கான கூலியை கொடுக்குறேன். அப்போ இந்த வேலை எப்படிப்பட்ட வேலை அப்படின்னா, வந்து கீழ்ப்படுத்தி ஆண்டு கொள்கிறது. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நம்ம எல்லாருக்குமே தெரியும், கீழ்ப்படுத்துறது அவ்வளவு சுலபமான ஒரு காரியம் அல்ல. நீங்கள் பூமியின் மண்ணை கூட சரிப்படுத்துவது, சமப்படுத்துவது லேசான காரியம் இல்லை. விவசாயம் செய்கிற இல்லை விவசாய பின்னணி கொண்ட எல்லாருக்குமே தெரியும், உழவடிக்கிறதுன்னு சொல்லுவாங்க பூமியை. அந்த டிராக்டரை வச்சு அந்த பூமியை வந்து அப்படியே அதை வந்து சீர்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. இங்கே ஒவ்வொரு மழைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய புல், நிறைய செடி கொடிகள்லாம் முளைக்கும். நம்ம அந்த நிலத்துல பயிரிடாத எல்லாமே முளைக்கும். எப்படின்னா, இதற்கு முன்பாக பறவைகள், அப்புறம் இதுக்கு முன்பாக நம்ம சாப்பிட்டுட்டு போடுறது, இப்படி எல்லாமே இந்த பூமியில் விழுந்திருக்கும். அது மழையினப்போ அது வந்து முளைச்சி வரும். அது என்ன செய்யும்னா, நம்ம ஏற்கனவே நமக்கு பலன் கொடுக்கணும்னு நம்ம விளைய வைத்து கொண்டு இருக்கிற அதற்கு எல்லா தண்ணீரும் ஊட்டச்சத்தும் போகாதபடி அது பாதையை அடைக்கும். தேவையில்லாத வளர்ச்சியை வந்து இது கொடுத்து அந்த டிஸ்டர்பன்ஸை வந்து கொடுக்கும். அதனால தான் என்ன செய்வாங்கன்னா, விவசாய நிலத்தை உழவடிப்பாங்க டிராக்டரை வச்சு. நீங்கள் எவ்வளவு உழவடித்தாலும் அது வந்து முளைச்சிக்கிட்டே இருக்கும். ஆனால் தொடர்ந்து அடிக்க அடிக்க, அந்த உழவை அடிக்க அடிக்க என்ன ஆகும்னா, அந்த பூமி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பழைய விதைகளிலிருந்து விடுதலை பெற்று இனி வந்து இந்த நல்ல விதைகள் நம்ம விதைக்கப்பட்டிருக்கிற அந்த அதை மட்டும் நல்லா விளைக்கிற மாதிரி அந்த அந்த தேவையில்லாத களைகள் எல்லாம் குறைய ஆரம்பிக்கும். அப்போ பண்படுத்துறதுல, ஒரு பூமியை பண்படுத்துறதுலேயே இவ்வளோ ப்ராசஸ் இருக்குது. அது லேசான ஒரு காரியம் இல்லை. அப்போ அவர் தேவன் கொடுக்கறது என்னன்னா, அந்த உலகத்தில் இருக்கிற சகல மிருகங்கள், அதில் காட்டு மிருகங்கள் இருக்குது, நாட்டு மிருகங்கள் இருக்குது, ஊரும் பிராணிகள் இருக்குது, மச்சங்கள் இருக்குது, பறவைகள் இருக்குது, இது எல்லாத்தையும் ஆண்டு கொள்ளுங்கள்னு தேவன் கொடுக்கிறார். அப்போ அந்த ஆண்டு கொள்ளுகிறது, அதாவது உயிரற்ற ஒரு காரியத்தை சீர்படுத்துகிறதே இவ்வளவு கடினமாக இருக்குமானா, உயிருள்ள ஒன்றை சீர்படுத்தி ஆண்டு கொள்ளுகிறது லேசான காரியம் இல்லை. அப்போ நம்ம முயற்சி செய்யும் போதெல்லாம் அது தோல்வி அடையும் போது நம்ம என்ன செய்வோம்? இந்த தோல்வியை சரி செய்து கொள்வதற்கு நம்ம ஏதாவது எக்ஸ்பர்ட் ஒப்பீனியன் கேட்போம் இல்லையா? அதனால தான் தேவன் நீ கீழ்ப்படுத்துன்னு சொல்லிட்டு உன்னால் எல்லாவற்றையும் செய்ய முடியாது, அப்போ நீ என்ன செய்யணும்? நீ என்ன சார்ந்திருக்கணும், நீ என்கிட்ட வரணும், என்கிட்ட நீ கேளு, நான் உனக்கு கீழ்ப்படுகிறத, நான் வந்து கீழ்ப்படுத்துறதை கற்றுக் கொடுக்குறேன். நமக்கு கூட தேவன் பிள்ளைகளை கொடுத்துருக்கிறார். நாம தான் பெற்றோம், நாம தான் வளர்த்தோம். ஆனாலும் ஒரு ஸ்டேஜில் அந்த பிள்ளைகள் நம்ம சொல்ல கேட்க மாட்டேங்குது. நம்ம இப்படி தான் நடக்கணும்னு நம்ம ஒரு பாதையை காட்டும் போது அந்த பிள்ளைகளால் ஏற்றுக்கொள்ள முடியல. நம்ம சொந்த பிள்ளைகளையே நம்மளால் கீழ்ப்படுத்த முடியலை. அப்போ ஆனால் தேவன் சொல்லுகிறாரு, நான் உனக்கு கொடுத்துருக்கேன், நீ என்ன செய், கீழ்ப்படுத்தி ஆண்டு கொள்ளுன்னு. அப்போ நம்ம என்ன செய்யணும்? கர்த்தர்கிட்ட போகணும். கர்த்தாவே, இதை நான் எனக்கு செய்ய தெரியலையே, எனக்கு கற்றுக் கொடுங்க. இதை என்னால் பண்ண முடியல, எனக்கு கற்றுக் கொடுங்க. இதை ஆண்டு கொள்ளணும்னு எனக்கு கொடுத்துருக்கீங்க, ஆனால் அது என்னை ஆண்டு கொள்ளுது அப்படின்னு நம்மளால் முடியாத எல்லாவற்றையும் தேவன்கிட்ட கேட்டு தான் செய்யணும் அப்படிங்கிற ஒர்க்கை தான் தேவன் நமக்கு வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறார். நம்மளாலேயே எல்லாமே செய்யக்கூடிய ஒர்க்கு இருக்குது. ஆனால் தேவன் கொடுத்த இந்த கீழ்ப்படுத்துதல், ஆண்டு கொள்ளுதல் அப்படிங்கிற இந்த ரெண்டு டாஸ்க்கும் சுயமாக மனுஷனால் தனியாக செய்யக்கூடிய ஒரு டாஸ்க்கு இல்லை. இதற்கு கண்டிப்பாக ஒரு எக்ஸ்பர்ட் ஒப்பீனியன் தேவை. அந்த எக்ஸ்பர்ட்டாக தான் தேவன் இருக்கிறார். அப்படி நம்ம தேவனை சார்ந்தே நம்ம வாழ்க்கையில் எல்லாமே செய்யும்போது கீழ்ப்படுத்த முடியும். இந்த கீழ்ப்படுதல் எப்படிப்பட்டதுன்னா, நம்ம விருப்பப்பட்ட கீழ்ப்படுதல் இல்லை, நம்ம தேவன்கிட்ட இருந்து பெற்றுக்கொண்டதை நம்ம கீழ்ப்படிய வைக்கிறதுனால இது தேவனுக்கு பிரியமான கீழ்ப்படிதலாக மாறுது. எனக்கு வந்து டாக்டர் ஆகணும்னு ஆசை, என்னால் முடியலை. நான் என் மகளை டாக்டர் ஆகணும்னு நினைக்கிறேன்னு வைங்களேன். எனக்கு என்னென்னலாம் நான் கற்றுக்கிட்டேனோ, இன்னும் நான் என் மற்றவங்கக்கிட்டலாம் என்ன கேட்டு தெரிஞ்சுக்கிறேனோ அதை ஃபுல்லாக என் மக மேலே நான் என்ன செய்வேன், அழுத்தம் போடுவேன். ஆனால் அது உண்மையாகவே அவளுக்கு பிரயோஜனமாக இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியாது. ஏன்னா என்னால் முடிஞ்ச ரிசோர்ஸ் எல்லாம் நான் கொடுத்துடணும், ஆனால் தான் என் பிள்ளை படிச்சிடணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய நோக்கமாக இருக்கும். ஆனால் இதே இது என்னால் முடியல, எனக்கு ஒரு ஆசை இருக்குது என் பிள்ளைய வந்து ஆக்கணும்னு, ஆனால் நான் கர்த்தர்கிட்ட போய் இதை நான் ஒப்பு கொடுத்து, கர்த்தாவே இது எனக்கு இப்படி விருப்பமாக இருக்குது, உங்கள் சித்தம் என்ன, அதன்படி என்னை நடத்துங்கங்கும்போது கர்த்தர் என்ன செய்வார்? ஒருவேளை கர்த்தருடைய நோக்கம் அவளை டாக்டர் ஆக்கிறதா இருந்தால் அதற்கான இருதயத்தை தேவனே உருவாக்கி நான் ப்ரெஷர் போட்டு அவளை படிக்க வைக்கிறதுக்கு பதிலாக என் வாயிலிருந்து அன்பான வார்த்தைகள் பிறப்படும்படியாக என்ன மாற்றுவார்.
என் மூலமாக அவள் இருதயத்தை மாற்றுவார். இந்த காரியங்களெல்லாம் சமாதானமாக நடத்த வைப்பார். இது தேவனுக்கு பிரியமானதாக இருக்கும். ஒருவேளை அவருக்கு சித்தம் இல்லாததாக இருந்திருந்தா எனக்குள்ள மாற்றத்தை கொண்டு வந்து, நான் எப்படி மற்றவங்க கிட்டலாம் கேட்டு இந்த ரிசோர்ஸை வாங்கினோ அதே போல சிலர் மூலமாகவோ பிரசங்கத்தின் மூலமாக யார் மூலமாவது இதற்கு பின்பாக இருக்கிற சில குறைவுகள், அது என் பிள்ளைக்கு எந்த அளவுக்கு ஒத்து வராதுங்கிற அந்த ரியாலிட்டி எனக்கு புரிய வச்சு அந்த பாதையில சமாதானத்தை தந்து தேவன் நடத்துவார். அப்போ இதுதான் கீழ்ப்படுத்தி ஆண்டு கொள்கிறது. அப்போ தேவன் இப்படிப்பட்ட, அதாவது எப்போ நீ வந்து கீழ்ப்படுத்தி ஆண்டு கொள்கிறதற்கு என்ன சார்ந்து இருக்கியோ அப்போ உனக்கு என்ன செய்வேன், ஆகாரம் குறைவில்லாமல் நான் கொடுப்பேன். அந்த ஆகாரம் குறைவில்லாமல் இருக்கிறதுங்கிறது பூமிக்குரிய ஆகாரம் மட்டும் இல்லை, ஆவிக்குரிய ஆகாரம். நம்ம சோர்ந்து போகும்போதெல்லாம் அந்த வார்த்தை வருகிறது. நம்ம தவறி போகும்போதெல்லாம் நம்மை திருத்தும்படியான வார்த்தை, நம்மளுக்குள்ள குறைவு இருக்கும் போதெல்லாம் நிறைவாக்குகிற வார்த்தையை கொடுத்து தேவன் என்ன செய்கிறார், நம்மளை வந்து நிறைவாக நடத்துகிறார். அப்போ எல்லாருக்கும், அதாவது ரட்சிக்கப்பட்டு தேவனை ஏற்றுக்கொள்கிற எல்லாருக்கும் உடனே தேவன் அசைன் பண்றது ஒரு டாஸ்க்கு, ஒரு வேலையை அசைன் பண்றார். கீழ்ப்படுத்தி ஆண்டு கொள்ளு, உன்னை சுற்றிலும் இருக்கிற ஆத்துமாக்களை கீழ்ப்படுத்தி ஆண்டு கொள்ளு. நீங்க தானியேலை கூட பார்த்தீங்கன்னா, தானியேலால அடிமையாக இருக்கிற அந்த தேசத்துல தேவன்கிட்ட போய் முறையிட்டு மன்றாடி ஜெபிக்கும் போது நெபுகாத்நேச்சருடைய சொப்பனத்தை தேவன் தானியேல் மூலமாக வெளிப்படுத்தி நெபுகாத்நேச்சர் அடிமையான தானியேலுடைய காலில் விழுறாரு. காலில் விழுந்து இவருக்கு வந்து தூபம் காட்டுங்கன்னு சொல்றார். அப்போ அடிமை தேசத்துல இருக்கிற அந்த தேசத்தின் ராஜாவையே அடிமைப்படுத்த கீழ்ப்படுத்த தானியேலுக்கு உதவுனது தானியேல் செய்த ஜெபம். அப்போ கீழ்ப்படுத்தி ஆண்டு கொள்ளணும்னு நீங்க விரும்புனீங்கன்னா நீங்க உங்களுடைய பவரை, உங்களுடைய பொசிஷனை, உங்க நாலேஜை யூஸ் பண்ணக்கூடாது. நீங்க தேவன்கிட்ட போகணும். அப்படி தேவன்கிட்ட போகும்போது இப்படி வேதத்திலிருந்து சில வார்த்தைகளை கொடுத்து, ஓஹோ இப்படிதான் கீழ்ப்படுத்தணுமா, இப்படிதான் ஆண்டு கொள்ளணுமா அப்படின்னு தேவன் நமக்கு கற்றுக் கொடுத்து அந்த அந்த உணவின் மூலமாக அந்த கீழ்ப்படுதலையும் ஆண்டு கொள்ளுதலையும் சமாதானத்தோடு தேவன் நடக்க நமக்கு கிருபை கொடுப்பார். God bless you.